என் தலைவரே, தலைமுறை தோறும் நீரே எங்கள் புகலிடம். என் தலைவரே, தலைமுறை தோறும் நீரே எங்கள் புகலிடம். மலைகள் தோன்றும் முன்பே, நிலத்தையும் உலகையும் நீர் உருவாக்கும் முன்பே, ஊழி ஊழிக்காலமாய் உள்ள இறைவன் நீரே. மனிதரை புழுதிக்கு திரும்பிடச் செய்கின்றீர். மானிடரே, மீண்டும் புழுதியாகுங்கள் என்கின்றீர். ஏனெனில் ஆயிரம் ஆண்டுகள் உம் பார்வையில் கடந்து போன நேற்றைய நாள் போலவும் இரவின் ஒரு சாமம் போலவும் உள்ளன. இரவின் ஒரு சாமம் போலவும் உள்ளன. என் தலைவரே, தலைமுறை தோறும் நீரே எங்கள் புகலிடம். என் தலைவரே, தலைமுறை தோறும் நீரே எங்கள் புகலிடம். வெள்ளமென மானிடரை வாரிக்கொண்டு செல்கின்றீர். அவர்கள் வைகறையில் முளைத்தெழும் புல்லுக்கு ஒப்பாவார். அது காலையில் தளிர்த்து பூத்து குலுங்கும், மாலையில் வாடி காய்ந்து போகும். எங்கள் வாழ்நாள்களை கணிக்க எங்களுக்கு கற்பியும். அப்பொழுது ஞானமிகு உள்ளத்தை பெற்றிடுவோம். ஆண்டவரே, திரும்பி வாரும். எத்துணை காலம் இந்த நிலை? உம் ஊழியருக்கு இரக்கம் காட்டும்.
உம் ஊழியருக்கு இரக்கம் காட்டும். என் தலைவரே, தலைமுறை தோறும் நீரே எங்கள் புகலிடம். என் தலைவரே, தலைமுறை தோறும் நீரே எங்கள் புகலிடம்.
என்றும் வாழும் ஆண்டவர் இயேசுவில் வாழுகின்ற சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மகிழ்ச்சி கலந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கக்கூடிய திருப்பாடல் தொண்ணூறு ஒவ்வொரு மனிதருடைய நிலையாமையை பற்றி நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. இன்றைய பல்லவியாக நாம தியானித்த வரிகள், என் தலைவரே, தலைமுறை தோறும் நீரே எங்கள் புகலிடம். இந்த திருப்பாடலுடைய தலைப்பு இப்படியாக இருக்கிறது. இது மோசேவினுடைய மன்றாட்டு. மோசே இஸ்ராயல் மக்களை பாலை நிலத்திலே வழிநடத்தி வரும்போது அவர் கடவுளுடைய வார்த்தையை மீறி நடக்கின்றார். கடவுளுடைய வார்த்தையை கேட்க மறந்து பாவம் செய்கின்றார். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த திருப்பாடலை மன்றாட்டு பாடலாக ஆண்டவரை நோக்கி பாடியதாக விவிலிய அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த திருப்பாடல் மனிதனுடைய நிலையை பற்றி நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. மனிதருடைய நிலை என்ன? மனிதருடைய நிலை நிலையாமை. இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் இந்த திருப்பாடலை மூன்று பகுதிகளாக பிரித்து நமக்கு கொடுத்திருக்கின்றார். இந்த திருப்பாடலுடைய தொடக்கத்திலேயே என் தலைவரே, தலைமுறை தோறும் நீரே எங்கள் புகலிடம் என்று கடவுள் மீது அவருக்கு இருந்த அசைக்க முடியாத நம்பிக்கையை தன்னுடைய மன்றாட்டினுடைய முதல் பகுதியாக அறிக்கையிடுகின்றார். தன்னுடைய நம்பிக்கையை அறிக்கை செய்கின்றார். கடவுள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை அவர் அறிக்கையிடுகின்றார். அதை தொடர்ந்து வரக்கூடிய வரிகள் கடவுள் எப்படிப்பட்டவர் என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றன. கடவுள் நிலைத்து நிற்பவர். இன்னும் குறிப்பாக விவிலிய அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், பாலை நிலத்திலே மோசே இந்த இஸ்ராயல் மக்களோடு கடந்து செல்லும் போது சுற்றிலும் இருந்த மலைகளை பார்த்து அவர் வியந்து ஆண்டவரை புகழ்ந்து பாடுகின்றார். ஆண்டவரே, இப்பேற்பட்ட உயரமான சிகரங்களை கொண்ட இந்த மலைகள் தோன்றுவதற்கு முன்பாகவே நீர் இருக்கின்றீர்.
இந்த உலகம் தோன்றும் முன்பே நீர் இருக்கின்றீர், இவையாவும் உம்முடைய படைப்புகள், இவையாவும் உம்முடைய படைப்புகள் என்று ஆண்டவருடைய படைப்பை, அவருடைய இரக்கத்தை எண்ணி மகிழ்ந்து பாடுகின்றார். அதை தொடர்ந்து வரக்கூடிய வரிகள் மோசே கடவுள் மீது இருந்த நம்பிக்கையை எப்படி சொல்லுகிறது என்பதை பார்க்கும்போது மனிதருடைய நிலையாமையிலிருந்து அவர் ஆரம்பிக்கின்றார். ஆண்டவரே, நீரோ இந்த மலைகள் தோன்றும் முன்பே இருக்கின்றீர், மலைகளை விட சக்தி வாய்ந்தவர், உயர்ந்தவர். ஆனால் நாங்களோ புழுதிக்கு சமமானவர்கள், புல்லுக்கு சமமானவர்கள். காலையில் தோன்றி மாலையில் மறைந்து விடுகின்றோம். பெரும் வெள்ளம் வந்து பல லட்சக்கணக்கான மக்களை அடித்து செல்லுவதைப் போல எங்களுடைய வாழ்வு ஒரு நொடி பொழுதிலே காணாமல் போய்விடுகிறது. நாங்கள் நிலையில்லாத மக்கள், நாங்கள் நிலையில்லாத மக்கள், புழுதிக்கு சமமானவர்கள் என்று மோசே மனிதருடைய நிலையாமையை பற்றி பேசுகின்றார். கடவுள் நிலைத்து நிற்பவர், நாமோ நிலைத்து நிற்க முடியாதவர்கள். மோசே தொடர்ந்து வரக்கூடிய வரிகளிலே நாங்கள் எல்லாரும் நிலையில்லாத மக்கள் என்றாலும் எங்களுடைய நம்பிக்கை நிலையான ஆண்டவர் மீது இருக்கிறது என்பதை ஆணித்தரமாக சொல்லிக் கொடுக்கின்றார். கடைசியாக மோசே தன்னுடைய மன்றாட்டை இப்படியாக ஆண்டவரிடத்திலே ஒப்புக் கொடுக்கின்றார். ஆண்டவரே, நிலையில்லாத மக்களாகிய நாங்கள் எங்களுடைய வாழ்நாட்களை கணிக்க எங்களுக்கு கற்றுத்தாரும், அதற்கு தேவையான ஞானத்தை தாரும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி தன்னுடைய மன்றாட்டுக்களை ஒப்புக் கொடுக்கின்றார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய நிலைமை நிலையாமை என்பதை நாம் அடிக்கடி உணர வேண்டும். அதோடு நின்று விடாமல் நிலையாக இருக்கக்கூடிய கடவுள் நம்மோடு இருக்கின்றார் என்பதை நாம் அடிக்கடி நமக்கு நாமே நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். யார் ஒருவர் தன்னுடைய நிலையாமையும் கடவுள் நம்மோடு நிலையாயிருக்கிறார் என்பதையும் உணருகிறாரோ அவர் ஆண்டவருடைய ஞானத்தை பெற்றுக் கொள்கின்றார். தன்னுடைய நிலையாமையை அறிந்த ஒரு மனிதர் கடவுளுடைய நிலைத்து நிற்கும் பண்பை உணருகின்றார். பல நேரங்களிலே இது அப்படியே தலைகீழாக மாறி போய்விடுகிறது. நான் தான், நான் செய்வது சரி, நான் பல ஆண்டுகள் வாழ்வேன், நான் எடுக்கும் முடிவுதான் உண்மை என்று பல நேரங்களிலே நான் தான் நிலையானவன், என்னுடைய வார்த்தைகள் நிலையானவை, நான் செய்யக்கூடிய செயல்கள் நிலையானவை என்று தவறான கணக்கு போட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்றைய திருப்பாடல் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, இல்லை, ஆண்டவர் ஒருவரே நிலையானவர், அவருடைய வார்த்தைகளே நிலையானவை என்பதை நமக்கு அடிக்கோடிட்டு காண்பிக்கின்றது. திருப்பாடலை தியானிக்கும் நாமும் மோசேயை போல ஆண்டவரை நோக்கி இந்த நேரத்திலே மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவா, நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் படைத்தீர். ஒன்றுமில்லாமையிலிருந்து எங்களை உருவாக்கியவர் நீரே, நிலைத்து நிற்பவர் நீரே. எங்களுடைய மூதாதையரின் கடவுள், எங்களுக்கும் கடவுள், எங்களுடைய பிள்ளைகளுக்கும் கடவுளாக இருப்பவர் நீரே என்பதை நாங்கள் உணர்கின்றோம். ஆண்டவரே, நிலையில்லாத இந்த உலக வாழ்விலே நிலையானவர் நீர் ஒருவரே என்பதை கண்டுகொள்ளவும் அதை புரிந்து அதன்படி வாழவும் எங்களுக்கு தேவையான ஞானத்தை தாரும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளு நல்ல தந்தையே, ஆமேன்.